சராசரி மனிதர்களிடம் காணப்படக்கூடிய ஆறு முக்கியமான மனம் சம்பந்தப்பட்ட நோய்கள். இதை வந்து தெரிஞ்சிருந்தா தெரியாத மாதிரியே நம்ம கடந்து போய்கிட்டு இருக்கக்கூடிய சூழல் வந்து இருக்கு. அந்த ஆறு முக்கியமான நோய்கள்ல மூன்று நோய்களை இந்த வீடியோல பார்ப்போம், மூன்று நோய்களை அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதுல முதல் நோய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பிறரை பற்றி தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருப்பது. ஆஹ் அதை வந்து நம்ம புரணி அப்படின்னு நம்ம சொல்றோம், காசிப் அப்படின்னு சொல்றோம். இந்த புரணி முதல்ல வந்து இந்த பழக்கம் வந்து இது ஒரு பழக்கம் தான், இது மனப்பழக்கம். இது எங்க இருந்து வருது அப்படின்னா முதல்ல வீட்டுல இருந்து தான் வருது. அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில உள்ளவங்களை பத்தி ஆஹ் பேசுறது பேசிட்டு இருக்கிறது, இதை வந்து அந்த குழந்தை கவனிச்சுட்டே இருக்கும். அடுத்து பக்கத்து வீட்டுக்காரவங்களோட அம்மா அப்பா உட்காந்து பேசுறத, நான் நண்பர்களோட உட்காந்து பேசுறத அந்த குழந்தை பாக்குது அப்படின்னா அதுக்கு அந்த பழக்கம் அங்கிருந்து தான் உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள வருது. அப்புறம் அதை எங்க பயன்படுத்துது அப்படின்னா வகுப்பறையில அதை பயன்படுத்த ஆரம்பிக்குது அந்த குழந்தை. அப்படியே தொடர்ச்சியாக அது பழகி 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 அதை அந்த புறம்பேசுதல் அப்படிங்கிற ஒரு பண்புக்குள்ள அதுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா அது போயிடும். அப்ப இது நாளடைவுல அதனுடைய வாழ்க்கையின் பழக்கமாக அது வந்து மாறிடுது அப்படின்னு தான் உளவியல் ரீதியா சொல்லப்படுது. அடுத்து இரண்டாவது நோய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இரண்டு நிமிடத்திற்கு ஒரு முறை அலைபேசியை எடுத்து பார்ப்பது. இது எல்லா பேர்ட்டையும் தொண்ணூ தொண்ணூறு தொண்ணூறு சதவீத மக்கள்கிட்ட இது இருக்கு. இது ரொம்ப ஒரு மோசமான ஒரு மனநோய். அலைபேசி என்பது நமக்கு உதவி செய்வதற்காக, நமக்கு நம்மளுடைய வேலைகளை எளிமையாக்குவதற்காக, தகவல் தொடர்புக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கருவி. அப்படிதான் நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சு, நம்ம அப்புறம் நம்ம கைக்கு வந்துச்சு, அப்புறம் நம்ம பாக்கெட்டுக்கு வந்துச்சு, இப்ப தலையணைக்கு பக்கத்துலயே வச்சு படுக்கிற அளவுக்கு அது கிட்ட வந்துருச்சு. அப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு கேப் கிடைக்குது, ஒரு வேலையில ஒரு சின்ன கேப் கிடைக்குது, ஒரு பேருந்துக்காக காத்திருக்கோம், அந்த இடத்துல ஒரு சின்ன கேப் கிடைக்குது. அந்த நேரத்துல கூட அந்த அலைபேசி எடுத்து உடனே நம்ம பார்க்கணும், என்ன மெசேஜ் வந்திருக்கு, என்ன யாரை பார்க்க போறோம், என்ன ஏதாவது ஒண்ணு அதுல பார்க்கணும், ஏதாவது ஒரு நோட்டிபிகேஷனை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதலுக்குள்ள நம்ம வந்துட்டோம். இந்த காட்டிலும் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் பேருந்துல நான் தினந்தோறும் பேருந்துல பயணிக்கிறதுனால அதை நான் பார்க்கிறேன். பேருந்துல ஆஹ் ஏறி உட்கார்ந்த உடனே கண்டக்டர்கிட்ட டிக்கெட் எடுக்கிறோமோ இல்லையோ, அவர் வரும் வரை, அருகில் வரும் வரை அலைபேசி எடுத்து பார்த்துட்டே இருக்கிறது, அதுல மெசேஜுக்கு ரிப்ளை பண்றது, அது தொடர்ச்சியா பார்த்துட்டே இருக்கிறது, ஏதாவது ஒரு வீடியோவை பார்க்கறது. அப்போ அது இது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய ஆக்கப்பூர்வமான சிந்தனையை அது வந்து சிதைக்குது அப்படிங்கிறது உண்மை. நம்மளுடைய நம்மளுடைய சிந்திக்கும் திறன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அப்ப நம்மளுடைய சிந்திக்கும் திறனை எப்படி எப்ப வளரும் அப்படின்னா, நம்ம நிறைய விஷயங்களை யோ கார்லேட் பண்ணி பார்க்கும்போது, யோசிக்கும் போது, ஒன்றோடு ஒன்று தொடர்பு படுத்தி பார்க்கும்போது தான் அது வந்து வளரும். அந்த சிந்திக்கும் திறன் வளர்ந்து அதை முடிவெடுக்கும் திறனாக மாறும். அப்ப நம்ம வந்து என்ன பார்க்கறது இல்லை அப்படின்னா, சுத்தி நடக்கிறத பார்க்காம அலைபேசியவே அந்த ஸ்கிரீனையே பார்த்துட்டே உட்காந்துருக்கிறது. அப்ப என்ன பண்ணலாம் இதுக்கு அப்படின்னா, ஒரு பேருந்து பயணம் பயணிக்கிறோமா, ஜன்னல் வழியா வெளி உலகத்தை பார்க்கலாம். அங்க அங்க ஒரு காட்சி நடக்கும், போய்கிட்டு இருக்கோம். பஸ்ஸுக்குள்ளேயே இரண்டு ஏதோ ஒரு காட்சி நடக்கும், யாராவது பேசுவாங்க, கவனிக்கலாம். இல்லையா ஒரு புத்தகத்தை எடுத்து நம்ம வாசிக்க ஆரம்பிக்கலாம். அந்த வாசிக்கும் பழக்கமாவது நமக்கு கூடுதலாக சேரும். அப்போ அந்த இரண்டு நிமிடத்திற்கு ஒரு முறை அந்த அலைபேசியை பார்ப்பது அப்படிங்கிறது கூடிய மட்டும் நம்மளால தவிர்க்கக்கூடிய ஒண்ணுதான். அது ஒரு வகையான மனநோய் தான். அப்படி பார்க்கறதுனால பார்த்ததுனால பேருந்தை விட்டவர்கள் நிறைய அதிகமான பேர் இருக்காங்க, ரயில விட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆஹ் ஒரு தனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை இழந்தவர்கள், அந்த இரண்டு நிமிடத்தில் இழந்தவங்க, அந்த மலைபேசினால இழந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. மூன்றாவதாக வேலையை தள்ளி போடும் பழக்கம். அந்த வேலையை தள்ளி போடும் பழக்கம் இது வந்து இது ஒரு ஒரு வகையான மனநோய் தான். இது சிறு சிறு வயதுல இருந்தே வருது. அந்த பள்ளியில வந்து ஒரு ஹோம்ஒர்க் இருக்கு, ஆஹ் இன்னையில படிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னா அங்க ஆரம்பிக்கிறது. காலையில இன்னைக்கு ஆஹ் செய்ய வேண்டியதை நாளைக்கு பார்த்துக்கலாம், நான் இந்த வாரத்துல செய்ய வேண்டியதை அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், தேர்வு சமயத்துல பார்த்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா வந்த அந்த பழக்கம் வந்து நாளடைவில் பெரியவர்கள் ஆக ஆக அந்த வேலையை தள்ளி போடும் பழக்கம் வந்து அதிகமாகி நம்மளுடைய வளர்ச்சி பாதையவே அது தடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போ இந்த பழக்கத்துக்குள்ளிருந்து நம்ம வெளியில வரணும். இந்த மூன்று ம மனநோய் நம்ம சொன்னோம், இதுக்குள்ள இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா ம மனதை பயிற்றுவித்தல் மூலமாக தான் நம்ம வெளியில வர முடியும். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆஹ் காலை நேரத்துல ஆஹ் ஒரு அமைதியான ஒரு சூழல்ல நம்ம ஒரு ப்ரேயர் பண்ணக்கூடிய நிலையில ஒரு இடத்துல அமர்ந்து அமர்ந்து நம்மளுடைய மனதை, அதாவது நம்மளுடைய எண்ணத்தை கண்காணித்து நம்மளுடைய மனதை ஒருமுகப்படுத்தி மனதிடம் நாம் கட்டளையிட வேண்டும், மனக்கட்டளையிடணும். என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ பிறரை பற்றி பேசக்கூடிய பழக்கம் இருக்கு அப்படின்னா, ஆஹ் நான் என்னை பற்றியே அதிகமாக சிந்திக்கின்றேன், நான் எனது வளர்ச்சி பாதையை பற்றி அதிகமாக சிந்திக்கின்றேன், எனது இலக்கை நான் தீர்மானித்து விட்டேன், எனது இலக்கை நோக்கி நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன், இதற்கு எனது மனது என்னை வழி நடத்துகின்றது அப்படிங்கிற மாதிரி நம்ம மனதுட்ட நம்ம ஒரு கட்டளை இடலாம். நான் என்னை பத்தி தான் நான் பேசுறேன், என்னை பத்தி தான் நான் நினைக்கிறேன், பிறரை பத்தி நான் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற சொல்றதுக்கு பதிலாக நெகட்டிவா சொல்றதுக்கு என்னை பத்தி தான் நான் பார்க்கிறேன், நேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். இரண்டு நிமிடத்திற்குள் இரண்டு நிமிடத்திற்கு ஒரு முறை அலைபேசியை பார்ப்பதிலிருந்து வெளியில வரணும் அப்படின்னா, எனது தேவைக்கு மட்டுமே எனது அலைபேசியை நான் பயன்படுத்துகின்றேன், அதிலிருந்து நான் எனக்கு அறிவு சார்ந்த விஷயங்களை மட்டும் நான் கற்றுக்கொள்கின்றேன் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம திரும்ப திரும்ப மனசுக்கு சொல்லலாம். அடுத்து மூன்றாவதாக வேலையை தள்ளி போடக்கூடிய பழக்கத்திலிருந்து வெளியில வரணும் அப்படின்னா இதுக்கும் மனக்கட்டளை தான். நான் எனது வேலையை சரியான நேரத்தில் செய்து கொண்டே இருக்கின்றேன், சரியான நேரத்தில் சரியாகவும் திருத்தமாகவும் செய்து கொண்டே இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லலாம். இது இதெல்லாம் வந்து மனக்கட்டளை. இதை வந்து திரும்ப திரும்ப நம்ம மனதிட்ட நம்ம சொல்ல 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 அது நாளடைவுல அந்த பழக்கங்கள்ல இருந்து நம்ம வெளியில வரலாம். நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நமக்கு விரும்பத்தகாத ஒரு பழக்கத்துல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா அதை வந்து புடுங்கி வெளியில போடுற மாதிரி போட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையவே கிடையாது. மன மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல மட்டும் ஒரு மனப்பிரச்சனைக்கு பதிலாக வேறொரு நல்ல பழக்கத்தை உள்ள கொண்டு வர்றது மூலமா மட்டும்தான் அதை வெளியேற்ற முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. இது அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கருதுகின்றேன். அடுத்த மூன்று மன சம்பந்தப்பட்ட இந்த நோய்களை பற்றி அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நன்றி.